வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ வந்து கோ ஐம்பத்தொன்று விதை விட போகிறோங்க. அதுக்கு ஒரு பூஜை விடம் தொடங்கலாங்க. ஆல்ரெடி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நெல் ஊற வச்சாச்சுங்க. கிட்டத்தட்ட மூன்று ஏக்கரா பயிர் பண்ண போகிறோம். இதில் வந்து எவ்வளோ கிலோன்னா நூற்றம்பது கிலோங்க. நம்ம அதிகப்படியாகவே நம்ம நெல் கொடுக்குறோம். எதனால தான் மழையில் சேதமானாலும் நமக்கு நாற்று பத்தாமல் போகக்கூடாதுல்ல, அதனால் அதிகமாகவே நெல் விடுறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பண்ணால் மகேந்திரா அறுநூற்றி ஆறு பயிர் பண்ணியிருந்தோம். அது நல்ல மகசூல் கொடுத்துச்சு. அடுத்தபடியாக பார்த்தா Rajaponni கொடுத்தோம், அதுவும் நல்ல மகசூல் வந்துச்சு. பட்டு மழையில் நல்லா மாட்டிக்கிச்சு. அதனால் கொஞ்சம் நஷ்டமும் இல்லை லாபமும் இல்லை, ஓரளவுக்கு ஆவரேஜாக இருந்தது. இப்போ என்னென்னா இப்போ வந்து நம்ம நாள் கம்மியாக இருக்கிறதுனால கோ ஐம்பத்தொன்று விடுறோங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்டீ பிளான் பண்ணியிருந்தோம் நூற்றி இருபது நூற்றி இருபது டு நூற்றி முப்பது நாள். ஸ்டீ வந்து ஒரு நல்ல மகசூல் தரக்கூடிய நெல் தான், அது ஒரு பல்கலைக்கழக நெல், ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம கோ ஐம்பத்தொன்று எதுக்கு விடுறோன்னா தொண்ணூறு நாளுங்க. அது தொண்ணூறு டு நூறு நாளுக்குள்ளே அறுவடைக்கு வந்துடும். நம்ம இப்போ என்ன சொல்ல வரோன்னா, நம்ம ஹண்ட்ரட் டே சேலஞ்சுன்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோங்க. என்னென்னா நாற்றங்கால் முதல் அறுவடை வரை இதில் உழவு செலவு, அதாவது இந்த பயிர் பண்ணுறதுக்கான செலவுகள், நாற்றங்காலில் என்ன உரம் செலவு பண்ணுறோம், நடவுக்கு என்ன செலவு, சேடை ஓட்டுறதுக்கு என்ன செலவு, அண்டை வெட்டுறதுக்கு என்ன செலவு, பரம்பு ஓட்டுறதுக்கு என்ன செலவு, அது முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம், இதோட செலவுகள் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறோங்க. நம்ம இதுக்கு அதுக்கு அடுத்த வீடியோவில் லாஸ்ட்டாக ஃபைனலாக விவசாயத்தில் லாபம் வந்துச்சா, லாபம் வரலையா, இல்லை நஷ்டம் வந்துச்சா, அதை வந்து அதில் அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து என்னென்ன மருந்து கொடுத்தேன், என்னென்ன மருந்து போட்டேன், எப்படிலாம் செலவுகள் மேனேஜ் பண்ணேன் அப்படின்னு அடுத்து இதுக்கு முன்னாடி Rajaponni அந்த நெல் பயிர் வைக்கும்போது வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்க விருக்க விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம இப்போ வந்து நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ நம்ம மகசூல் வந்தது, எவ்வளோ நம்ம நெல் வந்து விற்பனை பண்ணோம், அது முதற்கொண்டு நம்ம சொல்ல போகிறோங்க. இப்போ வந்து வந்து நாற்றங்கால் வந்து விட்டாச்சுங்க. விட்டு ஒரு பதினஞ்சு நாள் கரெக்டாக ஆகுது. இப்போ வந்து அதுக்காக நம்ம மருந்து கொடுக்கணும் இல்லைங்க. அதுக்கு இப்போ நாற்றங்கால் உரமாக என்ன கொடுக்குறோன்னா யூரியா காம்ப்ளெக்ஸ் தானே கொடுக்குறோம். அது கூட பூச்சிக்கொல்லி மருந்து நம்ம ஆட் பண்ணுறோங்க. ஏன்னா நாக்கு நாக்கு பூச்சி இருந்தால் வேர் அழுகல் பூச்சிலாம் நிறைய இருக்கும். நம்ம நாற்று பிடுங்கும் போது வேர் அறும். அது வந்து நிறைய பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் பூச்சிக்கொல்லி மருந்தும் கூட ஆட் பண்ணுறோங்க. இப்போ உரம் வந்து இப்போ எதுக்கு போடுறோன்னா நம்ம கூடிய சீக்கிரத்தில் நடணும். ஏன்னா ஒரு இருபது நாள் டு இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே நட்டோம்னா கொஞ்சம் இந்த பனியில் வந்து பயிர்னாலும் கொஞ்சம் வளர்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் முத்திர நாற்றை நட்டோம்னா பயிர் அந்த பனி டைமில் வந்து வளர்ச்சி ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அதனால் இலை நாற்றுலேயே நட நடணுன்றதுக்காக நம்ம முன்னாடியே மருந்து போட்டுக்கிறோங்க. இப்போ பார்த்திங்கன்னா மருந்து வந்து நம்ம தேவையான அளவு தாங்க கொடுக்குறோம். நம்மளுடைய குறிக்கோள் என்னென்னா நாற்றங்கால் முதல் அறுவடை வரை எவ்வளோ செலவுகள் ஆகுது, ஓவராலாக எவ்வளோ செலவாகுது, இதில் நம்ம எவ்வளோ லாபம் வருது, இதை தாங்க முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இதோட செலவுகள் எப்படி நம்ம குறைக்க முடியும், எந்தெந்த செலவுகள் அவாய்ட் பண்ண முடியும், எவ எந்தெந்த செலவுகள் நம்மளே ஓனாக பண்ண முடியுன்றதை நம்ம இந்த வீடியோவில் அடுத்து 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 நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ என்னென்னா நம்ம ஆல்ரெடி இது பதினஞ்சாவது நாள் நம்ம உரம் போட்டுட்ருக்கோம். இப்போ இது என்னென்னா நம்ம அடுத்த ப்ராசஸ் என்னென்னா நம்ம உழவு பண்ணி வைக்கணுங்க. உழவு பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இருபது டு இருபத்தஞ்சி நாள் நட போகிறோம். இப்போ நம்ம உழவு பண்ணால் தான் கரெக்டாக இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி Rajaponni நட்டு இருந்தோம்ல, அது ரொம்ப ம மழையில் மாட்டிக்கிச்சு. டிராக்டரில் அறுத்தோம், அதுக்கப்புறம் தான் பெல்ட் வண்டியில் அறுத்தோங்க. அது வந்து ரொம்ப மேடு பள்ளமாக இருக்குது. நம்ம வந்து இப்போ ரொட்டேட்டர்லேயோ இல்லை டிராக்டர்லேயோ வச்சு ஓட்டணும்னா அது டயர் போடாதெல்லாம் சரியாக வராது. இப்போ நம்ம கேஜி வீல் வச்சு ஓட்டினா மட்டும்தாங்க இப்போ நல்லாவே அது பயிர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், மேடு பள்ளமும் இல்லாமல் இருக்கும், ஈவனாகவும் ஆகுங்க. அதனால் நம்ம ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே நம்ம சேடெல்லாம் ஓட்டி அண்டெல்லாம் வெட்டி கரெக்டாக ப்ராப்பராக வச்சுக்கலாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எல்லாமே அப்லோட் பண்ண போகிறேன். மருந்து செலவுகள் எப்படி குறைக்கலாம், அதான் அதுக்கு போதுமான அளவு கொடுக்கணும். நம்ம தேவையில்லாதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாங்க. அப்போ தான் விவசாயத்தில் லாபம் நம்ம பார்க்க முடியும். அதுக்காக வீடியோ தான் நாங்கள் இப்போ அடுத்தடுத்து போட போகிறேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக எப்போவுமே தேவை. இதுக்கு முன்னாடி இது வந்து மூணாவது போகங்க. நமக்கு மூணாவது போகம் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணி மூணாவது போகம் நம்ம நிறைய பயிர் வச்சுருக்கிறோம். இது வந்து இந்த பருவ காலத்துக்கு இது வந்து இரண்டாம் போகங்க. ஓகேங்களா? இப்போ என்னென்னா அடுத்து நம்ம இதுக்கு முன்னாடி என்ன மகசூல் எடுத்தோமோ அதை விட ஒரு பத்து மூட்டை எக்ஸ்ட்ரா நம்ம எடுக்கணும். அதுதான் நம்மளோட விவசாயியோட மகசூல் வளர்ச்சி நமக்கு சாத்தியமாக இருக்கும். ஓகேங்களா? எப்படின்னா இதுக்கு முன்னாடி மகேந்திரா அறுநூற்றி ஆறு நட்டங்க. அது வந்து மொத்தம் எனக்கு எண்பத்தி ஏழு மூட்டை கொடுத்தது. எண்பத்தி ஏழு டு எண்பத்தொம்போது கொஞ்சம் சேதாரம்லாம் ஆச்சு. ஆனால் எண்பத்தொம்போது மூட்டை நல்லா அறுத்தேன். பட் அது கரெக்டாக மூணு ஏக்கரா மட்டும்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Rajaponni நட்டங்க. அது ஒரு மூணே கால் டு மூன்றரை ஏக்கரா கிட்ட இருக்கும். அப்ராக்சிமேட் தான் சொல்கிறேன் நான், ஒரு தோராயமான மதிப்பு. ஓகேங்களா? அது வந்து என்னென்னா நம்ம மழையில் நிறையமே சேதம் நூறு மூட்டை வந்திருக்குங்க. கண்டிப்பாக மகசூல் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. மகசூல் வந்து குறைய சொல்லக்கூடாதுங்க. நூறு மூட்டை வந்துருக்குங்க. ஒரு முப்பது மூட்டை மண்ணிலே போயிடுச்சு. சுத்தமாக மண்ணில் கதிர் கதிராக வந்துடுச்சுங்க. அதனால் வேறு வழி கிடையாது, அறுத்து தான் ஆகணும். அறுத்தா மட்டும்தான் அந்த பாதியில் வந்து இருபத்தி ஏழு மூட்டை தான் வந்தது. மொத்தம் எனக்கு வந்து மகசூல் வந்து ரொம்ப கம்மியாக வந்தது. நான் சொல்ல விரும்பலை, வேண்டாம். இப்போ நம்ம நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா நூறு மூட்டை டார்கெட்டுங்க. இது ஒரு மூன்றரை ஏக்கர் நம்ம நட போகிறோம். ஒரு நூறு மூட்டை அதிகமாக அறக்கிறது தான் நம்மளோட குறிக்கோளாக நம்ம வச்சுருக்கிறோங்க.